எல்லாரும் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. அண்ணா இந்த பக்கம் வாங்கண்ணா. சாமி இந்த பக்கம் வர சொல்லுங்க. ஆனந்திக்காவோட இதில் தான் எடுக்கிறேன். அவங்க மொபைல் தான். ஆனந்திக்கா எடுத்துட்டே தான் இருக்கிறேன் எல்லாம்.
வந்து அமாவாசை பூஜைலாம் இன்றைக்கி சிறப்பாக நடந்துச்சுங்க. நடந்து முடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி சுஜா ஆண்டிக்கு வந்து பிறந்த நாளுங்க. அதனால் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்கங்க. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒரு நட்பு வருவாங்கங்க. நம்ம ஸ்கூல் லைஃப்பில் ஒரு செட் ஆஃப் கேங் தருவாங்க. அப்புறம் நம்ம காலேஜ் படிக்கும்போது ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் தருவாங்க. அது எல்லாமே இந்த காலேஜ் முடித்தா முடிஞ்சு போயிடும், ஸ்கூல் முடிஞ்சால் முடிஞ்சு போயிருங்க. அப்புறம் நம்ம மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை பொறுத்தளவுக்கு அந்த நட்பு தொடரவே தொடராதுங்க. அப்படியே தொடர்ந்தாலும் என்ன ஆகும், வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பை ஆரம்பிப்போம். அது ஒரு 10 நாள் இன்ட்ரெஸ்ட்டாக சேட் பண்ணுவோம். அதுக்கப்புறமும் நமக்கு விட்டுருவோம். அவங்க ஒரு ஹாய் அனுப்புனா நம்ம அனுப்புவோம், குட் மார்னிங் அனுப்புனா அந்த அளவுக்கு தாங்க இருக்கும். இதே இது நம்ம ஒரு ஏரியாவில் செட்டில் ஆகிட்டோம், ஒரு ஏரியாவில் இருக்கிறோம் அப்படின்னா அங்கே நம்ம கோயில்களுக்கு போக வர அந்த மாதிரி பெண்களுக்கு பொதுவாக சொல்கிறேன், அங்கே வந்து நம்ம கோயிலில் கிடைக்கிற நட்பு தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில்லையே இந்த கோயிலோட வெற்றின்னு நான் எதை சொல்வேன் அப்படின்னா அவங்களோட ஒற்றுமை மட்டும்தாங்க. ஏன்னா நிறைய கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு குரூப்பாக பிரிஞ்சு இருப்பாங்க. இவங்க சொல்கிறத நம்ம எது கேட்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இது ஈகோ பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் எதுவுமே கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த தலைமை என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தாங்க செயல்படுவாங்க. எல்லாரும் ஒற்றுமையாக வேலை பார்க்குறது சரி, ஒருத்தவங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷன்னா எல்லாரும் போகிறது, அப்புறம் ஒரு நல்லது போகிறது, கெட்டதுக்கு போகிறது, அந்த மாதிரி ஒற்றுமையாக குடும்பமாக இப்போ இருக்கிறாங்கங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்தது இல்லை, 10-20 வருஷமாக அவங்க தொடர்ந்து ஒன்றா ஒரு என்ன சொல்கிறது ஒரு குடும்பங்க. ஏன்னா இதோட இவங்க இதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒற்றுமை தான். எந்த ஒரு நிறைகுறை இருந்தாலும் அதை அனுசரித்து போகிறது தான் நான் சொல்வேங்க. அப்படி இருக்க போய் தாங்க இத்தனை வருஷமாக ஒரு குடும்பமாக இணைஞ்சு அவங்க செயல்படுறாங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பணம் வந்து முக்கியம்தாங்க. பணம் இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு பணம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனிதர்களையும் சம்பாதிக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில் பின்காலத்தில் நம்ம பணம் நமக்கு வந்து உதவுனாலும் நம்ம திரும்பி பார்க்கும்போது நமக்கு துணையாக நிற்கிறதுக்கு வந்து இந்த 4 நண்பர்கள் தாங்க நமக்கு துணையாக இருப்பாங்க. நம்ம சொந்த பந்தம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பணம் இருந்தால் மட்டும்தான் வருவாங்க. ஆனால் நம்ம சம்பாதிக்கிற நட்புங்கிற சொத்து மட்டும்தாங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம கூட கடைசி வரைக்கும் வருங்க. இதில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.